ட்ரெயினை தாண்டுறது என்ன, சத்தம் போடுறது என்ன, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
பாம்பு கண்டா.
நான் உங்களுக்கு எழுதி வச்சிருக்க ட்ரெயின் வேற யாரும் டிராவல் பண்ண தேவையில்ல. படிக்காம அப்படியே போயிட்டு உள்ள போய் உட்காருங்க, நல்லா இருக்கும். college கூட college மட்டும் தான் பாத்துட்டு வரணும். அந்த ஆட்டத்தெல்லாம் காலேஜோட வச்சுக்கோங்க. உள்ள போ.
புறநகர் ரயிலில் pachayappa kalloori மாணவர்களின் atrocity, லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிய ரயில்வே பெண் காவலர்கள், சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ. திருவள்ளூரில் இருந்து தினமும் காலை எட்டு இருபது மணிக்கு சென்னை நோக்கி புறப்படும் மெட்ராஸ் ஃபாஸ்ட் லோக்கல் ரயிலில் pachayappa kalloori மாணவர்கள் செல்வது வழக்கம். ரூட்டு பாடல்களை பாடிக்கொண்டும் ரயில் படிக்கட்டில் பயணம் செய்து கொண்டும் செல்வது வழக்கம். எப்போதும் ரயிலின் காட் பெட்டியிலிருந்து கடைசி மூன்றாவது பெட்டி அவர்களுக்காகவே ஒதுக்கப்பட்டுவிடும். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல் ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் பச்சையப்பாஸ் கோஷத்துடன் பயணம் செய்த கல்லூரி மாணவர்களை ரயில் நிலையத்தில் உள்ள பயணிகளும் பெட்டியில் உடன் பயணித்தவர்களும் ஒருவித பயத்துடனே பார்த்தனர். ஏனெனில் ஏற்கனவே இந்த ரூட்டில் ரூட்டு தள பிரச்சனையால் மாணவர்களிடையே அடிக்கடி மோதல் ஏற்படுவதால் பயணிகள் அச்சத்தில் உள்ளனர். இந்நிலையில் ரயில் வில்லிவாக்கம் நெருங்கியதும் ரயில் நிலைய பணியில் இருந்த பெண் காவலர்கள் ரயில் பெட்டியில் ஏறி மாணவர்களை கடிந்து கொண்டதுடன் அவர்களுடன் பயணித்து அறிவுரை வழங்கினார்கள்.
ட்ரெயினை தாண்டுறது என்ன, சத்தம் போடுறது என்ன, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
பாம்பு கண்டா.
நான் உங்களுக்கு எழுதி வச்சிருக்க ட்ரெயின் வேற யாரும் டிராவல் பண்ண தேவையில்ல. படிக்காம அப்படியே போயிட்டு உள்ள போய் உட்காருங்க, நல்லா இருக்கும். college கூட college மட்டும் தான் பாத்துட்டு வரணும். அந்த ஆட்டத்தெல்லாம் காலேஜோட வச்சுக்கோங்க. உள்ள போ.
ரயிலில் நடைபெறும் இது போன்ற செயல்கள் தான் கல்லூரி மாணவர்கள் ஒருவரை ஒருவர் பயங்கர ஆயுதங்களுடன் பயணிகளை அச்சுறுத்துதல், போதையில் பயணிகளை தாக்குதல் என பின்னாளில் இதுபோன்ற பயங்கரமான செயல்களுக்கு அடித்தளமாக அமைகிறது. இதுபோன்ற செயலை கண்டதும் உடனே அதை தடுத்து மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கிய பெண் காவலர்களை பயணிகள் வெகுவாக பாராட்டினர். கல்லூரி மாணவர்களும் பயணிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடந்து கொண்டால் இத்தகைய அசம்பாவிதங்களை தவிர்த்து நிம்மதியான பயணம் மேற்கொள்ள முடியும்.